ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம கப்பு நீங்கள் வாங்குனீங்கன்னா என்ன ஸ்பீச் கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போயிடும். எல்லா கண்டஸ்டன்ஸும் வந்து பேசினாங்க. அதில் எனக்கு கவர்ந்த சில பேர் வந்து கண்டிப்பாக நான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவுடைய ஸ்பீச்சில் நான் ரொம்ப கவர்ந்துட்டேன். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, கப்பு நான் வாங்குறப்ப எனக்கு வந்து கமல் சாருக்கு நன்றி சொல்லிவிட்டு, மக்கள் ஓட்டு போட்ட அனைவருக்கும் நன்றி சொல்லிவிட்டு, அதுக்கடுத்து இந்த கப்பு நான் எதற்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வந்து சொன்னாங்க. அதாவது ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருந்து நான் ஸ்ட்ரகிள் பட்ட கஷ்டம் இதெல்லாம் தாண்டி ஒரு வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியே போயிட்டேன், ஃபீல்டு அவுட்டு, என்னால் திருப்பி வர முடியல. ஸோ இந்த டைட்டிலை நான் வின் பண்ணி விசித்ரா is back அப்படின்ற மாதிரி நான் வந்து காட்டணும். அதே மாதிரி இந்த ஏஜ் கேட்டகரியில் வந்து வின் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னவங்க எல்லாத்துக்குமே நான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து திகழணும். ஸோ கண்டிப்பாக அதற்கான ஒரு இதை வந்து நான் வாங்கிட்டேன். ஸோ இனிமேல் எனக்கு பின்னாடி வர்றவங்க எல்லாருமே வயதானவர்கள் எல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, அவங்களும் டைட்டில் வின் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதை உணர்த்தும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரே ஃபீலிங் தான் அழுதுட்டாங்க. அது நிஜமாக யதார்த்தமாக இருந்தது, ஒரு ஃபேக்னஸும் இல்லை, ரொம்ப ஹானஸ்ட்டாக இருந்தது விசித்ரா சொன்னது. அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது பூர்ணிமா. அது பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் காட்டினாங்கங்க. என்ன அப்படின்னா, எனக்கு இந்த பிக் பாஸ் வீட்டில் டேக்ஸ்லாம் கொடுக்குறாங்க, எனக்கு கூட தவளைன்னு கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் புள்ளி பண்ணுறது காக்ரோச் அப்படின்னு சொல்லி பண்ணது தவறு அப்படின்னா, பிக் பாஸும் புள்ளி பண்ண சொன்ன எங்களுக்கு வந்து தவளைன்னு சொல்லி கொடுத்தாங்க, டேகு நரின்னு கொடுத்தாங்க, அதுவும் வந்து தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூட்டலாக டேக் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இது வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க, பட் அதை வந்து ஓப்பனாக அடித்தது கண்டிப்பாக வந்து நான் ஷாக் ஆகிட்டேன். நிஜமாவே நல்லா இருந்தது. ஆனால் அவர் உருட்டு உருட்டுனாங்க, நான் சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து மாயாவுடைய கம்யூனிட்டிக்காக நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி, நான் சம்பளம் மட்டும் எடுத்துப்பேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அது உங்களுக்குள்ள ஒரு புரிதல், பட் அது நம்புற மாதிரி இல்லை அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து நீ போய் சம்பாதிப்ப மாயாட்ட கொடுப்பியான்னு சொல்லி அவங்க அம்மாவே வந்து பார்த்தீங்கன்னா செருப்பாக அடிப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அது ஒரு இது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்புறம் அர்ச்சனா நல்லா இருந்தது, ஒரு இன்ஸ்பிரேஷனாக. ஒயில்டு கார்டு நான் உள்ளே வந்திருக்கேன் அப்படின்னாலும் டைட்டில் வின் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஒயில்டு கார்டில் வந்தவங்களும் டைட்டில் வின் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் வந்து காட்டுவேன். ஸோ கமல் சார் காலில் விழுந்து நான் கும்பிடுவேன், மக்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லுவேன். என்னுடைய கெரியரை அடுத்து வந்து மக்கள்கிட்ட நான் கொடுத்து கொடுத்து இப்போ பிக் பாஸ் எப்படி நான் கப் எடுத்து கொடுத்தேனோ அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலும் என் மக்கள் என்ன என்ன ரசிக்கிறாங்களோ அதையும் வந்து நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் விசித்ராவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அவர் தினேஷ் அவர்களுக்கு ஒயில்டு கார்டு வந்தவங்க கப்பு ஜெயிக்கணுன்ற மாதிரி மோட்டிவேஷன் அவர் தான் எனக்கு பண்ணிக்கிட்டே இருக்காரு. அது அவர் சொன்னதுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் அதை எடுத்து நான் கப்பு வந்து வின் பண்ணணும் அப்படின்ற அந்த மோட்டிவேஷனில் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்ன அந்த வார்த்தைகளும் இயல்பாக இருந்தது. அப்புறம் நிக்சன் ரொம்ப பிளண்ட்டாக பேசுகிறான். ஏங்க கப்பு வந்தால் தானே கையில் பேச முடியும், சும்மா எப்படி கப்பு வாங்கின மாதிரி பேச முடியும், அதெல்லாம் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சிம்பிளாக ஒரு 2-3 வார்த்தைகள் வந்து பேசி அவன் வந்து முடிச்சிட்டான். இந்த மாதிரி எனக்கு வந்து மாயா இல்லைன்னா நான் வந்து இந்த லெவலுக்கு வந்திருக்க முடியாது. ஸோ அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், ஏன்னா அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் என்னை ஸ்ட்ரைக் அடித்தாங்க, என் மேலே வந்து கேம் விளாண்டாங்க, அதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அது வந்து நிக்சன் வந்து ரொம்ப பொலைட்டாக சொல்லிட்டு போயிட்டான். அடுத்து தினேஷ் வந்தார். கப்பு அவர் வந்து அந்த டாஸ்க் லெட்டர் கப்பு எடுத்து நான் கப்பு வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு பர்சனலாக கனெக்ட் ஆயிருந்துச்சு ரக்ஷிதா அந்த மேட்ரு. ஸோ அந்த சீசன்லேயும் நான் வரணும்னு நினச்சேன், ஒயில்டு கார்டாக போங்கன்னாங்க, பட் எனக்கு இந்த இதில் ஒயில்டு கார்டாக கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸோ நிறையா ஃபீல் பண்ணார். ஆக்சுவலாக எனக்கு வந்து இந்த இதுலேயே வீட்லேயே மாயா தான் ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர். ஸோ வெளியே இருந்து பார்க்கும் பொழுது மாயா அண்ட் மணி இவங்க ரெண்டு பேரும் தான் தோணுச்சு. இங்கேயும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அப்புறம் மாயா பொறுத்த வரைக்கும் விஜய்க்கும் நம்ம அனன்யாவுக்கும் thanks, பூர்ணிமாவோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு thanks. அப்புறம் நான் எவ்வளோ தான் அடி வாங்கினாலும் திருப்பி எந்திரிச்சு வர அந்த ஒரு உத்வேகம் இந்த இடத்தில் நான் டைட்டில் வாங்குறதுக்கு ஒரு உதவும். என்ன பின்னாடி வர சந்ததிகள், அதாவது என்னுடைய கம்யூனிட்டி பீப்புள்ஸ்க்கு நான் கண்டிப்பாக ஏதாவது செய்யணும் அப்படின்றத நான் நினச்சிட்டு இருந்தேன். அதே தான் இந்த டைட்டில் வாங்கின பிறகும் நான் வந்து அந்த ஸ்பீச்சு அவங்களுக்காக நான் கொடுப்பேன். தேட்டர் கட்டணும் அப்படின்ற ஒரு எய்ம்லாம் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா சம்மரைஸ் பண்ணாங்க. அதுவும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படிங்கிறது தான். சரிங்களா? இதுதான் எல்லாருமே கப்பை வாங்கிட்டு என்ன ஸ்பீச், thanks speech அப்படின்ற மாதிரி இதெல்லாம் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா இன்னும் கொஞ்சம் thanks note நிறைய பேர் போடணும்னு நான் நினச்சேன், மறந்துட்டேன் அப்படின்னு. அம்மா நீங்கள் thanks note போடாமையே 20 நிமிஷம் பேசுனீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மற்றபடி எதுவும் சுவாரஸ்யம் இல்லை கைஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதில் யாருடைய ஸ்பீச் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு.